கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம், போதக சிட்சையே ஜீவ வழி என்று நமக்கு போதித்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். விடுதலையின் வழிகாட்டி வேதமே. 8ஆம் நூற்றாண்டு அயல்நாட்டு மிஷினரிகள் ஏராளமானோர் இந்திய மண்ணில் காலடித்து வைத்தனர். இந்தியாவிற்கு விடிவு காலம் ஏற்பட அதுவே காரணமானது. சமய பணிகள் மட்டுமல்லாமல் சமுதாய பணிகளையும் இத்திரு தொண்டர்கள் செய்ததால் இந்திய நாடு வளம் பெற ஆரம்பித்தது. ஸ்காட்லாந்து திருச்சபை தென்னிந்தியாவிற்கு அருட்பணியாளராக இந்தியாவிற்கு வந்தவர்தான் ஜான் ஆண்டர்சன். தென்னிந்திய உயர்கல்வியின் முன்னோடியாக கருதப்படும் இவர் புகழ்மிக்க சென்னை கிறிஸ்தவ கல்லூரியை நிறுவினார். மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் என்று இன்றளவும் அழைக்கப்படுகிற நிறுவனம் அதுவே. அலெக்சாண்டர் டஃப் என்ற மிஷினரியின் அறைகூவல் இவரை இந்திய மண்ணிற்கு அழைத்து வந்தது. கல்வி பணியையே முதல் நோக்கமாக கொண்ட இவர் தென்னிந்தியாவில் ஆங்கில கல்விக்கு அடித்தளமிட்டார். வேதாகம சத்தியங்களை எளிய முறையில் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்து வந்தார். ஒரு சமயம் பெற்றோர்கள் சிலர் ஆண்டர்சனை அணுகினர். ஆங்கில கல்வி மட்டுமே போதுமானது, வேதாகம கல்வி தேவையில்லை, அவைகள் தம் பிள்ளைகளுக்கு தேவையில்லை என்று முறுமுறுத்தனர். இதனை கேட்ட ஆண்டர்சனோ வேண்டுகோளை மறுத்துவிட்டார். வேதாகமத்தின் சத்தியமே வாழ்க்கையின் ஆதாரம் என்பதில் உறுதியாக இருந்தார். மாணவர்கள் பலர் மனம் திரும்பினர். இயேசுவை உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டனர். இதனால் கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பின. ஆண்டர்சனை கண்டபடி திட்டினர். ஆயினும் எதிர்ப்புகளை கண்டு ஆண்டர்சன் அஞ்சவே இல்லை. சாதி ஏற்றத்தாழ்வுகளால் சிக்குண்டிருந்த சமுதாயத்தை சீர்திருத்தினார். இவர் பெண்களுக்கு கல்வியின் தேவையை உணர்த்தினார். நேட்டிவ் ஹெரால்டு என்ற பத்திரிகையை ஆரம்பித்து இறை சிந்தனைகளை மக்களுக்கு கொடுத்தார். இவர் பெயரால் சென்னையில் உள்ள ஆண்டர்சன் திருச்சபை இவர் பணிகளை எடுத்து கூறுவதோடு நம்மையும் இறைப்பணிக்கு அறைகூவல் தருகின்றது. அன்பரே, மக்களின் கல்வி கண்களை திறக்க நாமும் முன்வருவோம். திருமறை கூறும் சத்தியங்களை மாணவர்கள் அறிந்து விடுதலை பெற வேண்டும் என்பதே ஆண்டர்சனின் உயிர் வார்த்தைகளாக இருந்தது. ஆண்டவரே, ஆண்டர்சனை போன்று என்னையும் மக்கள் நல்வாழ்விற்கு பயன்படுத்த வேண்டிக் கொள்ளுகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.